கொலையை வன்மையாக கண்டிக்கிறோம். தமிழக அரசு காவல்துறையே, தமிழக அரசு காவல்துறையே.
ஓசூரில் வழக்கறிஞர் ஓட ஓட வெட்டிய பரபரப்பு. கொலையாளி ஆனந்த் நீதிமன்றத்தில் சரண். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் பல்வேறு குற்றவியல் வழக்குகளை நடத்தி வரும் பிரபல வழக்கறிஞர் சத்யநாராயணன் என்பவரிடம் சுமார் முப்பது வயது மதிக்கத்தக்க இளம் வழக்கறிஞர் கண்ணன் என்பவர் பயிற்சி வழக்கறிஞராக பணியாற்றி வருகிறார். இந்த நிலையில் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்பாக ஆஜராகி விட்டு வெளியே வரும் பொழுது ஆனந்த் என்பவர் அவரை சரமாரியாக பட்டப்பகலிலேயே ஓட ஓட வெட்டிய கொலையாளி அருகில் இருந்த ஜே எம் இரண்டு நீதிமன்றத்தில் சரணடைந்துள்ளார். இதனால் தாலுகா அலுவலகம் நீதிமன்றங்கள் அமைந்துள்ள பகுதியில் பெரும் பதற்றம் ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பாக போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கொலை செய்யப்பட்டு உயிரிழந்த வழக்கறிஞர் கண்ணன் கொலையாளி ஆனந்த் மனைவியுடன் தகாத உறவில் இருந்ததாக கூறப்படுகிறது. கொலையாளி ஆனந்தின் மனைவியும் ஓசூரில் வழக்கறிஞராக பணியாற்றி வருவதாக தகவல். இதனைத் தொடர்ந்து வழக்கறிஞர்கள் தங்களுக்கு உரிய பாதுகாப்பு வழங்கக் கோரி சாலை மறியலில் ஈடுபட்டனர். சாலை மறியலில் ஈடுபட்ட வழக்கறிஞர்களிடம் கிருஷ்ணகிரி மாவட்ட எஸ் பி தங்கதுரை சமாதானம் பேசியதை அடுத்து சாலை மறியல் கைவிடப்பட்டது.
வேடிக்கை பார்க்காத தமிழக அரசு, காவல்துறையே, காவல்துறையே, பார்க்காதே, பார்க்காதே.
அவங்க டியூட்டி அவங்க பண்றாங்க. ப்ளீஸ் அவங்க சார் கொஞ்சம் கன்வே பண்ணுங்க. Convey to the government, convey to the higher authorities convey பண்ணுங்க.
அதுல அட்வொகேட் சேஃப்டி ஆக்ட் அது வந்து எங்களுக்கு வந்து பண்ணணும் சார். வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டத்தை வழங்கணும் சார். பார்ல முடிவு பண்ணியிருக்கிறேன். வழக்கறிஞர்கள் நாங்க தன்னெழுச்சியா.
சார் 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 ஒரு நிமிஷம் சார், கை சார் ஒரு நிமிஷம்.
சார் பார்வையிடுங்க சார். நான் தனிப்பட்ட நாங்கள் வக்கீல் கொடுக்குறோம் சார்.
கை புண்ணுக்கு கண்ணாடி தேவையில்ல, ரைட்டா? சட்டம் ஒழுங்கு தீர்மானம் தான் தடுத்துக்க முடியுமா சார்? உள்ள எவ்வளவு போதை பொருள், உள்ள சாராயம் குடிக்கலாம், உள்ள பாட்டில் விற்கலாம், உள்ள சிகரெட் விற்கலாம். இதே கண்ட்ரோல். கண்ணுல கண்ணுல பாக்கிறதுக்கு கை புண்ணு கண்ணாடி தேவையா?
நாங்கள் அதை ப்ராப்பராக கவர்மெண்ட் முதற்கொண்டு எல்லாத்துக்குமே பண்ணுறோம்.
நான் இங்க நாளைக்கு எப்படி செக்கிங் அந்த மாதிரி பண்றதுக்கு எங்களால முடிஞ்ச வரைக்கும்.
வழக்கறிஞர்களுக்கு பாதுகாப்பு இல்லையா? சந்தி சிரிக்கிறேன், சந்தி சிரிக்கிறேன். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறேன். நீதிமன்றத்திலே போதை பழக்க போதை பொருள் நடமாட்டமா? நீதிமன்ற வளாகத்திலே போதை பொருள் நடமாட்டமா?
அவ்வளவுதான் என்னுடைய கோரிக்கை, வேற எதுவும் இல்லை. ஒரு முடிஞ்சா முன்னாடி வந்து ஒரு கேட்டை போட்டு யார் உள்ள வர ஹைகோர்ட்ல பண்ற மாதிரி செக் பண்ணி உள்ள
காவல்துறையை பலப்படுத்த, காவல்துறையை பலப்படுத்த. நீதிமன்ற வளாகத்திலே வழக்கறிஞர்களுக்கான பாதுகாப்பை பலப்படுத்த, பலப்படுத்து.
யார் வேணா கண்ட்ரோல்
ஒரு கேஸ் கோர்ட்ல ட்ரையல் நடக்குதுன்னா பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் ஏன் ட்ரையல் நடத்துது சார்? ஒரு வருஷத்துல ட்ரையல் நடத்துமே, போலீஸ் தானே நடத்தணும். கிரிமினல்ஸ் இல்லையே பதினஞ்சு வருஷம் எடுக்கிறீங்க, ட்ரையல் நடத்துங்க, கிரிமினல்ஸ் குறைக்கிறாங்க.
பப்ளிக் கேள்வி கேட்கறாங்க, பப்ளிக் பப்ளிக் கேள்வி கேட்கறாங்க, பப்ளிக் கேள்வி கேட்கறாங்க.
சார், ஒரு போலீஸ் அடிச்சா அடுத்த நாள் அவன் கையை உடைக்கிறாங்க, காலை உடைக்கிறாங்க. ஏன் வக்கீல் அடிச்சா மட்டும் அவன் கை கால் உடைக்கிறதுல? அப்படின்னா போலீஸோட உயிர் மட்டும் தான் உயிரா? வழக்கறிஞரோட உயிர் உயிர் இல்லையா? நீங்களே சொல்லுங்க. தமிழ்நாட்டுல ஒரு போலீஸ் சட்டையை பிடிச்சா அடுத்த நாள் கை உடையுது. இல்ல இல்ல, ஒரு போலீஸ் மேல கையை வச்சா தடி ஒரு டிஎஸ்பி மேல தள்ளிட்டு அடுத்த நாள் அவன் கை உடையுது, கால் உடையுது. ஆனா வழக்கறிஞர் மேல வைக்கிறவங்க ஏன் உடைக்க மாட்டேன்றீங்க? எந்த சட்டம் தடுக்குது? போலீஸ்க்கு ஒரு சட்டம், வழக்கறிஞருக்கு ஒரு சட்டமா?
ஏன் சார் மோசமா போகுது? யார் சார் லாண்ட் ஆர்டர்
கோர்ட்டு கோர்ட்டுக்குள்ள எவ்வளவு போதை பொருள் மாட்டோம். இதை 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 தடுக்கிறதுக்கு எந்த எந்த காவல்துறை கையாளாகாதா?
சார் நீங்க நினைச்சாதான் சார் முடியும், வேற ஒண்ணும் பண்ண முடியாது.
நீதிமன்ற வளாகத்தை போதை பொருள் தடுக்க முடியலன்னா எங்க தடுக்க முடியும்? அங்க பாருங்க, எவ்வளவு பாட்டில், எவ்வளவு சிகரெட்டு, எவ்வளவு கஞ்சா, கோர்ட்டு கேம்பஸ்குள்ளேயே தடுக்க முடியலன்னா எங்க தடுக்க முடியும்?
தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, வழங்கிடே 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 வழங்கிடே, வழக்கறிஞர் பாதுகாப்பு வழங்கிடே. தமிழக அரசு காவல்துறையே, தமிழக அரசு காவல்துறையே, நிறைவேற்று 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 நிறைவேற்று. வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டத்தை, வழக்கறிஞர் பாதுகாப்பு வழங்கிடே வழங்கிடே. வழக்கறிஞர் பாதுகாப்பு வழங்கிடே. வழக்கறிஞர் பாதுகாப்பு வழங்கிடே. கண்டிக்கிறோம் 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 கண்டிக்கிறோம். வழக்கறிஞர் மீதான படுகொலையை கண்டிக்கிறோம்.
படுகொலையை கண்டிக்கிறோம்.
ஃபர்தராக இந்த மாதிரி இன்சிடென்ட் நடக்காத அளவுக்கு டேக் ப்ரியாரிட்டி.
மானிட்டர்
கண்டிப்பாக கண்டிப்பாக.
சார், டெய்லி வந்து யாருன்னா ஒரு ரெண்டு பேரும் நாலு பேரும் கோர்ட்டுக்கு வந்து ஒரு ப்ரொடெக்ஷன்.
எல்லா எல்லா எல்லா
என்ன,
இல்லை இல்லை அது எல்லாமே ஸ்ட்ராங்காக இது கோர்ட்டை பொறுத்த எல்லா கோர்ட்லையுமே நம்ம டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்லேருந்து எல்லா கோர்ட்லேயும் நம்ம வக்கீல்
நிறைய பேர் தம்முறாங்க.
ஆ சொல்லுங்கள்.
பாதுகாப்பு கொடுப்போம். இந்த மாதிரி ஒரு விரும்பத்தகாத
இங்கே தான் கோர்ட்டுக்கிட்ட இருக்கேன்,
ஏற்கனவே
சம்பவம் நடந்த
போராட்டம்.
உங்களுக்கு தெரியும், அந்த காளியப்பன் கட்டி போட்டு அடிச்சாங்க.
கண்டிப்பாக
திமுக
ஆ
கண்டிப்பாக இதில்
தெரியும்.
ஆனந்த் தான்.
சம்பவம் தொடர்ந்து நடந்துட்டே இருக்கு.
வந்துட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபர்தராக இன்சிடென்ட் வராமல் பார்க்கணும்.
ஆமாம்,
நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக பார்க்குறோங்க.
அவன் கண்ணன்.
கண்டிஷன் கொஞ்சம் கிரிட்டிக்கலான பார்த்து.
ஆ அதே அதே
பாருங்க சார், நடவடிக்கை எடுங்க கொஞ்சம்.
ஆ அதே அதே.
சொல்லி ஏற்கனவே சொல்லி ஐடி கார்டு தான் செக் பண்ணிட்டு உள்ள அனுப்பணும். யார் வந்தாலும் வந்துட்டு இல்லைன்னா
ஆ
நீங்கள் உங்கள் பார்ல நீங்கள் இது
ஒரு மானிட்டர் பண்ணால் நல்லா இருக்கும்.
அது தெரிலப்பா,
பண்ணிட்டு சொல்லுங்கள். நம்ம
அது பண்ணுறோம் சார்,
கூப்பிட்றேன்
ஒத்துழைப்பு தர்ற பட்சத்தில் கண்டிப்பாக check I D card and இல்லை கரெக்டுங்க.
ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். உங்களுக்கு பண்ணுவோம். அது ரொம்ப must sir. யாரும் எவன் வர பார்டர்ன்றது யார் வரா யார் போகிறான்னு தெரிய மாட்டேங்குது சார்.
நீங்கள் இப்போ நீங்கள் உங்கள் பார்ல நீங்கள் இது பண்ணுங்க.
ஆமாம்,
அது சம்மந்தமாக
எல்லாமே அங்கே தான் இருக்கு.
மீட்டிங் மானிட்டர்
ஆமாம் சார், அது கொஞ்சம் மானிட்டர் பண்ணுங்க சார். ஏன்னா எல்லாமே அட்வொகேட் சிஸ்டம் வந்து போலியா நிறைய பேர் இருக்காங்க. அதை செக் பண்ணுங்க சார். இல்லை, அது யாரும் தெரிய மாட்டேங்குது நமக்கு. நம்ம கேட்க என் விருப்பம், என் வக்கீல் ஒன்றும் சொல்ல முடியாது. நம்ம நீங்களே பண்ண முடியாது.
இல்லை இல்லை, பார் அட்வைஸ் பண்ணிட்டு ஒரு மீட்டிங் போட்டு அப்ரூவ் பண்ணி அவங்களே ஃப்ரேம் பண்ணால் தான் யார் அடிச்சாங்க, என்ன ஐடி கார்டு பார்த்து உள்ள அனுப்ப.
சஸ்பெண்ட் பண்ண ஐடி கார்டு வாங்கணும். ஐடி கார்டு நல்லது சார்.
ஸ்விக்கி ஜொமேட்டோ.